ஒரு ராஜா வந்து இருந்தாராம். இந்த ராஜாக்கு வந்து பிள்ளைகளே இல்லையா. பிள்ளைகளே இல்லாததுனால இந்த ராஜாக்கு வந்துட்டு இவருடைய அறுபதாவது வருஷம் பிறந்த நாளுக்கு வந்துட்டு இதை நம்ம பிரம்மாண்டமா கொண்டாடணும். நம்மளுடைய ராஜ்யத்துல எந்தெந்த இடத்துல எல்லாம் சிறு பிள்ளைங்க இருக்காங்க அவங்கள எல்லாரையுமே நம்மளுடைய ராஜ்யத்துல வர வச்சு அந்த பிள்ளைகளுக்கு அன்னைக்கு செம்ம ட்ரீட்டு, அவங்களுக்கு பெஸ்டா நம்ம கவனிக்க போறோம். அவங்களுக்கு பொம்மை, சாக்லேட்ஸ் என்னென்ன தேவைப்படுது அது எல்லாமே வைக்க போறேன்ட்டுன்னு ஒரு அறிவிப்பும் இந்த ராஜா வந்து அறிவிச்சிடுறாராம். அறிவிச்ச உடனே இவருடைய பிறந்த நாள் வருது. நல்ல காலகோலமா எல்லாமே அழகாக நடக்கிறது, ஜோடிக்கப்பட்டு எல்லாமே அழகாக இருக்குது. ராஜ்யம் திறந்த உடனே சிறு பிள்ளைகள் அப்படியே அழகாக எல்லாருமே ட்ரெஸ் பண்ணிட்டு அப்படியே ஓடுறாங்களாம். ஓடிட்டு அவங்களுக்கு இருக்கிற எல்லா பொருட்களையும், அவங்களுக்கு இருக்கிற அந்த டாய்ஸுங்க, சாக்லேட்ஸுங்க, என்னென்ன அவங்க ஆசைப்பட்டாங்களோ எல்லாத்தையும் எடுத்துட்டு நல்லா விளாடுறாங்களாம். மேல ராஜா வந்து அந்த பால்கனிலேருந்து இதெல்லாம் பாக்குறாரு. பார்த்துட்டு இந்த ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷமாச்சான். நம்முடைய பிள்ளைகளுக்கு தான் இல்லை, ஆனாலும் நம்முடைய ராஜ்யத்தின் பிள்ளைகள் இவ்வளவு சந்தோஷமா இருக்காங்களே, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு இவர் சந்தோஷப்பட்டுட்டு இப்படி சந்தோஷமா இருக்கும்பொழுது அப்படியே இப்படி திரும்பி பார்த்தாருன்னா ஒரு மரத்துக்கிட்ட வந்து ஒரு சின்ன பையனா, சின்ன பையன் வந்து அப்படியே சோகமா உக்காந்துட்டு இருக்கானா. இவருக்கு வந்து இப்போ இந்த பிள்ளைகள் எல்லாம் மகிழ்ச்சியாக என்ஜாய் பண்ணுகிறது எல்லாத்தையும் மறந்துட்டாரு. மறந்துட்டு அந்த பையன் ஏன் சோகமா உட்காந்துட்டு இருக்கான், எல்லாருமே இங்க இருக்கும்பொழுது இந்த சின்ன பையன் மட்டும் ஏன் சோகமா உட்காந்துட்டு இருக்கான்னு இந்த ராஜா உடனே என்ன பண்ணாரா, அவருடைய சோல்ஜருங்களெல்லாம் இட்டுட்டு வாங்கடா அங்க நம்ம உடனே போலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனாராம். போன உடனே ஏன்பா தம்பி ஏன்டா இப்படி சோகமா உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு கேட்டாராம். அப்படின்னு இருந்தோம், இல்ல ராஜா எனக்கு ஒன்னும் இல்ல அப்படின்னாராம். அப்படின்னு உடனே அவனை பார்க்கும்பொழுது அவன் வந்து ஹேண்டிகேப்டா இருந்தானாம். அவனுக்கு கால் இல்லாததுனால நடக்க முடியாது அவனால. சரி ஏன்டா உனக்கு கால் இல்லாததுனால நடக்க முடியாததுனால இங்க உட்காந்துட்டு இருக்கியா, வா நானே உன்னை தூக்கிட்டு போறேன், நான் அங்க இருக்கிற எல்லாத்தையும் நீ என்ஜாய் பண்ணிட்டு அப்புறம் நாங்களே உன்னை கொண்டு வந்து உங்க வீட்டுல விட்டுடுறோம் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்படின்னா இல்ல ராஜா எனக்கு வேண்டாம் எதுவும் அப்படின்னானா. இந்தோ அப்ப என்னடா வேணும், ஏன்டா என்னடா உனக்கு வேணும்னா அப்படியே கொஞ்சம் அப்படியே சோகமா அவன் தலையை கீழே வச்சுட்டு அப்புறம் நிமிர்ந்து பார்த்து சொன்னானா, ராஜா எனக்கு நீங்க தான் ராஜா வேணும் அப்படின்னு. உடனே இந்த ராஜாக்கு அப்படியே மனம் இறங்கிச்சான். என்னடா நம்மளுடைய ராஜ்யத்துல இந்த பிள்ளைங்க நம்ம வச்சிருக்கிற பொருட்களை தான் என்ஜாய் பண்ணாங்க, ஆனா இந்த வார்த்தையை நம்மளுக்கு இது வரைக்கும் யாருமே பெரியவனுங்க இவனுங்க கூடவே இருக்கிறானுங்க, ராஜா எனக்கு நீ தான் வேணும்னு ஒரு வார்த்தை சொன்னதில்ல, ஆனா இந்த சின்ன பிள்ளை சொல்றானே அப்படின்னு இந்த ராஜா என்ன பண்ணாராம், அவரே சிறு பிள்ளைய தூக்கிட்டு உடனே அவனை சுத்திகாரப்படுத்துங்க அப்படின்னு ஆங்களாம். உடனே அவரை சுத்திகாரெல்லாம் படுத்திட்டு அழகாக அந்த ராஜ உடையெல்லாம் உடுத்திட்டு போகும்பொழுது அவங்க இந்த ராணி கிட்ட வந்து அவர் போய் சொன்னாராம், இனிமே இவன் தாண்டா நம்மளுடைய குமாரன், இவனை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம், இவனை நம்ம தத்து எடுத்துட்டு இவன் தான் நம்மளுடைய பிள்ளை, எனக்கு அடுத்து இவன் தான் என்னுடைய ராஜ்யத்துல அரசால போகிறான் அப்படின்னு உடனே அந்த சிறு பிள்ளைக்கு ரொம்ப மகிழ்ச்சியா, அந்த குயினுக்கும் ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சான். அதே போலதான் அருமையான தேவ பிள்ளைகளே, அநேக இந்த உலகத்தின் காரியங்கள் நம்மளுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. அதை எடுத்துக்கொள்ள வேண்டிய கிருபைகளையும் கர்த்தர் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறாரு. ஆனாலும் நம்ம கேட்க வேண்டியது அந்த சிறு பிள்ளை மேல ஒன்னே ஒன்று தான், ஆண்டவரே எனக்கு நீங்க வேணும்பா, நீங்க எனக்கு போதும்ன்றதை மட்டும் நீங்க சொல்லிட்டீங்கன்னா நீங்க அந்த பையன் இனிமே எதுனா கவலைப்படுவானா? பொம்மை பத்தி, சாக்லேட்ஸ் பத்தி, இல்ல சிறு பிள்ளைகள் ஆசைப்படுகிறது எதுவுமே அவனுக்கு ஆசைன்றது ஒண்ணு இருக்குமா, எல்லாமே அவனுக்கு நிறைவாக கொடுக்கப்படும். அதனால தான் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்காக நீங்க நினைச்சு நீங்க கவலைப்படுறதை காட்டிலும் பெரியவர் நான் ராஜாதி ராஜாவாக இருக்கும் பொழுது நீங்க ஆண்டவரே நீங்க என்ன அரசாளணும், உம்முடைய ராஜ்யத்தை நான் தேடணுன்றதை நீங்க பிடித்து கொண்டீங்கன்னா நன்மையும் கிருபையும் இன்றைக்கு அவன் தான் எல்லாவற்றுக்கும் சுதந்திரவாளி. அது போல நீங்க எல்லாவற்றிற்கும் சுதந்திரவாளிகளாக உரிமையாளர்களாக நீங்க மாறிவிடுவீங்க என்று கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்றாரு.